ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Mani&Malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு pregnancy எந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறது, pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படி, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்ற டீட்டெயிலாக நான் ஃபஸ்ட் சொல்கிறேன். உங்களுக்கு டேட் இப்போ தள்ளி போச்சு அப்படின்னா மெடிக்கலில் pregnancy யூரின் கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விற்பாங்க, ஒன்று இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். செல்ஃபாக நீங்களே அதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு 10 days or 15 days நீங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் கன்சிடர் பண்ணுங்கள், எனக்கு இந்த மாதிரி வந்து பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து baby கன்ஃபார்ம் ஆயிருக்குதா அப்படின்னு ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அந்த ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும், எந்த மாதிரி டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. நான் போனப்போ எனக்கு எல்லாமே சொன்னாங்க, இந்த மாதிரி சத்தானது சாப்பிடணும், baby க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் 12 வீக்ஸ் கழிச்சு NT ஸ்கேனுன்னு ஒன்று எடுக்க சொல்லுவாங்க. நான் வந்து NT scan வந்து எடுத்திருக்கேன். வாங்க நம்ம அதை வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் வந்து என்னோடய NT scan. இது வந்து NT scan. NT ஸ்கேன்னா ஆப்டஸ்ட் அல்ட்ராசவுண்டு, அதான் NT ஸ்கேனோட விரிவாக்கம். அதில் வந்து என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த டேட்டில் எத்தனை தேதி போயிருக்கிறோம், எத்தனை வீக்கு, எத்தனை நாள் அப்படின்றத வந்து நம்ம இதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து ஜெஸ்டேஷன், இது ஃபஸ்ட் ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையா அப்படின்றத வந்து நம்ம இதில் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எனக்கு வந்து சிங்கிள் ஃபீட்டஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ப்ரெசன்டேஷன், நம்ம அந்த குழந்தை வந்து எந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து வேரியபிள் ப்ரெசன்டேஷன் சொல்லி எனக்கு இருக்குது. அப்புறம் வந்து அது எந்த ஆக்டிவிட்டீஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மூமெண்ட் எப்படி இருக்குதுன்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. Fetal cardiac activity and movement good, கரெக்டாக மூமெண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் பீட் என்னன்னா 170. அதுக்கப்புறம் வாங்க, இது வந்து பயோமெட்ரி, இது எவ்வளோ சென்டிமீட்டரு, எவ்வளோ வீக்கு, எத்தனை நாளுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குழந்தையோட சென்டிமீட்டர் 6.5 சென்டிமீட்டர் இருக்குது. எத்தனை வாரம்னு கேட்டிங்கன்னா 12 வாரம். எவ்வளோ நாள்னா 6 டேஸ். நம்மளுக்கு வந்து ஸ்கேனிங்கே எல்லா எவ்வளோ நாள் எவ்வளோ மந்த்து அப்படின்றது டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. அப்புறமா நாசல் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது மூக்கோட சென்டிமீட்டர் எவ்வளோ அப்படின்றத வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து 1.3 mm மில்லிமீட்டர். 1.3னா இது வந்து நார்மல். 1.5 அந்த மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு குறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து 1.3 இருக்குது. பேபியோட நாசல் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ductus venous flow pattern in within normal limit, எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளசண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா டெவலப்பிங் ப்ளசண்ட்டாக சீன் பாசிட்டிவ்லி, கரெக்டான டெவலப்மெண்ட்டில் இருக்குது, பாசிட்டிவ் குட், மற்றது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. NT ஸ்கேனுன்றது இவ்வளோ தான். அதில் முக்கியமாக என்னென்னா குழந்தையோட மூக்கு அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த NT scan வந்து எடுப்பாங்க. NT ஸ்கேன்னா இவ்வளோ தான். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், திருத்திக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.